லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம் புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆளும் இடங்களின் மேல் இழந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2426வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய முதல் பாசுரம் 976வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை 64 பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்ட ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது 45வது பாசுரம். இன்றிலிருந்து 10 நாட்களுக்கு இந்த 10ஆம் பத்தினுடைய 8ஆம் திருமொழியை அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாசுரங்கள் எல்லாம் தன்னிடம் இருந்து பழகி தன்னை விட்டு பிரிந்த கண்ணன் வருகிற பொழுது ஏக்கத்தோடு அவனை பார்த்து கேள்விகள் கேட்கிறதான பாசுரங்கள். ஆட்சி ஒருத்தி தன்னோடு இருந்துவிட்டு கண்ணன் அகன்று சென்றதும் பின்னர் திரும்பி வந்து தன் பின்னால் ஒளிந்து கொண்டு பேசுவதையும் பார்த்து இவ்வாறெல்லாம் செய்வாயே கண்ணா, ஏன் செய்கிறாய் என்று கேட்கிற மாதிரியான ஊடல் கொள்கிற பாசுரங்கள், தன்னுடைய ஊடலை வெளிப்படுத்துகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே இது முதல் பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் நம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விழியால் மந்திரப்பொல் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு கடன் குறி பரகாலன் படுவன்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். காதில் கடிப்பு கடிப்பு இட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன் அமா தன் அம் துழாய் கொடு அணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்றீர் ஏதுக்கிது என்னிது என்னிது என்னோ. காதுல குண்டலம் மாட்டின்னு இருக்க, உடம்புல கருப்பு துணியை போத்திக்கிட்டு வாசனை மிக்க துளசி மாலையை போட்டுட்டு தாமதமா வர வந்துட்டு கதவோட பின்பக்கமா நின்று என் பின்னாடி வந்து நிற்கிறியே, இது எதனால் என்று கேட்கிறாள். இந்த ஆட்சி கேட்கிறாள், கண்ணா என் கூட தானே இருந்த, திடீர்னு கிளம்பி போயிட்ட, யார்கிட்ட போன நீ அப்படின்னு கேட்கிறான். கண்ணபிரான் சொல்றான், அப்படிலாம் இல்லைம்மா, நான் யார் கூடயும் போகலை, வேற எந்த ஆட்சியோடையும் போகலை, உன் கூட தான் இருந்தேன். போய் காதுல குண்டலத்தை மாட்டின்னு கருப்பு போர்வையை போத்துட்டு வாசனை மிக்க துளசி மாலையை அணிந்து வருவதனாலே தாமதம் ஆயிடுச்சு, அதனால தான் அப்படி வந்தனே வழியா வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றான். நீ அதுக்கு அவ கேட்கிறா, இயற்கையான அழகு உள்ளவன் நீ, காதுல கடுக்க யார் போடுவா? சின்ன வயசுல யசோதையானவள் கேசவ நம்பி உன்னை காது குத்தத்துக்கு ஆயர்பால் பெண்கள்லாம் வந்தாங்க, அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன் என்று மகரக்குழை கொண்டு வைத்தேன், வெய்யவே காதில் திரியிடுவேன், நீ வேண்டி இதெல்லாம் தருவேன், நீ கடிப்பிட்டால் இனியும் பலாப்பழம் தந்து என் நண்டனி முளை உண்ணத் தருவேன், நான் சோத்தம் பிரான் இங்கே வாரா எல்லாம் யசோதை கூப்பிடுறான், உனக்கு பலாப்பழம் தரேன், பால் கொடுக்குறேன், வா காது குத்திக்கோ அப்படின்லாம் சொல்லி காது குத்த கூப்பிட்டு அழைச்சதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தாயினுடைய கையிலே பிடிபடாமல் காது குத்திக்காம போயிட்டான். விடுகாத அழகியார் அப்படின்னு சொல்லுவாங்க, கணைக்காத அழகியார்னு பரிகாசம் பண்ணுவாங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் காது குத்துவாங்க, ஆம்பளை பையன் நீ உனக்கு எதுக்கு காது குத்திருக்கேன்னு சொல்லி எல்லாரும் விடுகாத அழகியாருக்கும் கணைக்காத அழகியாருன்னு உன்னை கூப்பிட்டு கிண்டல் பண்ற மாதிரி இருந்தது. கலிங்கத்து பரணியில கலிங்கமுத்துல 10 பாட்டுல சிறுபாநாட்டுல 85வது பாடல்ல வரும். வானம் வாய்ந்த வளமலை காவா அர்க்கணமாய் கலிங்கம் நல்கியே என்ற இடத்துல நச்சினிக்கு இனியினார் உரையாடும் போது கலிங்கம் நல்கிய போர்வைன்னு கொடுக்குறாங்க. போர்வை கொடுத்துருக்காங்க. போர்வை, கலிங்கம் என்றால் போர்வைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கருப்பு துணி என்று ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அடுத்த பாட்டுல துவாரை உடுத்து அப்படின்ற இடத்துல வியாக்கியானம் அருளும் போது பெரியவாச்சான் பிள்ளை முற்பட உடுத்ததுக்கு ஈடுபடாமையாலே அதுக்கு மேல சிவப்பு நிற புடவையை சிமித்து கொண்டு வந்தான் ஆயிற்றுன்னு சொல்றான். கருப்பு புடவை ஏடா சாத்திட்டு வந்தேன்னா அதுக்கு மேல சிவப்பு புடவை போட்டுட்டு வந்தான்னு அடுத்த பாட்டுல வரப்போகுது. தாது அல்ல தனந்துயாவோடு அணிந்துன்னா பரிமளத்தை உடைய செவ்விய குளிர்ச்சி உடையதான துளசி மாலை எதுக்கு போட்டுக்கிற? உன்னுடைய உடம்பை எல்லோரும் ரசிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நீ காதுல குண்டலம் போடலைனாலும் அழகாக தான் இருப்ப. உன்னுடைய மார்பில மாலை அணிய வேண்டாம், துளசி மாலையே வேணாம், உன்னுடைய இதமான நறுமணமே நன்றாக இருக்க, அது மாதிரி இல்லாமல் எதுக்கு வேற ஒரு நறுமணம் உனக்கு தேவை?
உனக்கு யார் உன்னை கேட்டது, யார் வர வேண்டும் சொன்னது இப்படிலாம்? அப்படிலாம் இல்லாமல் நீ வந்திருந்தாலே உன்னுடைய இயற்கை அழகே நல்ல அழகா இருக்கும்போது நீயே உன்னுடைய வாசனையை மோந்துப்பியோ? நாங்கள் தானே அனுபவிக்கணும் அதை. உன்னுடைய உடலின் நறுமணத்தை நாங்கள் அனுபவிக்க இருக்க அதை போர்வை கொண்டு போர்த்தி வருவது என்ன விஷயம்? காதில் யார் உன்னை படுக்கம் போட்டு சொன்னாங்க? அங்கே கேட்டோமா, காதில் படுக்கம் போட்டால் தான் நீ அழகா இருப்பேன்னு சொன்னமா? ஆக நீ ஏதோ ஒரு காரியத்தை கணக்கிலே கொண்டு நீ என்னை ஏமாற்றுகிறாய் கிருஷ்ணா என்று ஒரு ஆட்சி ஊடுகிறாள். அப்படி ஊடி பாடிய பாசுரம் தான் இந்த முதல் பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். காதில் கடுப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல் அன்னம் துழாய் கொடணிந்து போது மறுத்து புறமேறி வந்து நின்றீர், புறமே வந்து நின்றீர். ஏதுக்கு இது என்னிது என்னிது என்னோ? என்ன விஷயம் இது? எதுக்கு பின்னாடி வந்து நிற்கிற? என்ன நடந்துச்சு? நான் கோபமா இருக்கேன்னு தெரியுதா உனக்கு? காலதாமதமாக வந்ததும் இல்லாமல் காரணம் கேட்டால் காது குத்திட்டேன், காதுல வளையம் போட்டுட்டேன்ற, கருப்பு துணியை தேடி கண்டுபிடிச்சி போத்துட்டு வந்தேன், அதனால தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்ற. துளசி மாலை போட்டுக்கணும்னு நினைச்சேன், அது கட்டித்தரத்துக்கு லேட் ஆச்சு, அதனால தாமதமாக வந்தேன்னு சொல்லி காரணமே இல்லாமல் வெவ்வேறு காரணங்களை சொல்வது தப்பு கண்ணா என்று ஊடலோடு பேசுகிறாள் ஆய்ச்சி விருத்தி. பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அவ்யாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.